நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கிற சூரியன் மாதிரியே இந்த பிரபஞ்சம் முழுக்க கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், அதாவது சூரியன் அப்படிங்கிறது இருக்கு. அந்த சூரியன்களை லட்சக்கணக்கான கிரகங்கள் சுத்தி வருது அப்படின்னு நம்மளுடைய விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஒரு நட்சத்திரத்தை நம்மளுடைய விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணும் போது டிரான்சிட் மெத்தட் மூலமா அதை சுத்தி ஏதாச்சும் ஒரு பருப்பொருள் பலம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணுவாங்க. அதாவது ஒரு கிரகம் அந்த நட்சத்திரத்தை சுத்தி வருதா அப்படின்னு சொல்லிட்டு டிரான்சிட் மெத்தட் மூலமா கண்டுபிடிப்பாங்க. பொதுவா இந்த டிரான்சிட் மெத்தட் அப்படிங்கிறத நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு நட்சத்திரத்தை விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணும் போது அந்த நட்சத்திரத்தோடைய பிரைட்னஸ் அப்படிங்கிறதுல ஏதாச்சும் சின்னதா ஒரு தடங்கள் வருது அப்படின்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி பல நட்சத்திரங்களை ஆய்வு பண்ணி ஏகப்பட்ட கிரகங்களை நம்மளுடைய விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல பார்க்கிறதுக்கு பூமி மாதிரி இருக்கக்கூடிய பூமி மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்களை கூட சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னைக்கான வீடியோல கூட நம்ம பூமி மாதிரியே பார்க்கிறதுக்கு அச்சசலா இருக்கக்கூடிய keplar four fifty two அப்படிங்கிற சூரியனை சுத்தி வரக்கூடிய keplar four fifty two b அப்படிங்கிற அந்த ஒரு கிரகத்தை பத்தி தான் இந்த வீடியோல முழுக்க முழுக்க தெரிஞ்சுக்க போறோம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை இதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar.
நாசாவால விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட keplar telescope அப்படின்னு சொல்லப்படுற அந்த டெலஸ்கோப் ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய exoplanets, அதாவது பூமி மாதிரி இருக்கக்கூடிய பல கிரகங்களை கண்டுபிடிக்கக்கூடிய பயணத்துல நம்ம keplar telescope ஈடுபட்டு இருக்கு. அந்த keplar telescope மூலமா இதுவரைக்கும் சயின்டிஸ்டுகள் ஏகப்பட்ட கிரகங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஒரு பெருமை நம்மளுடைய keplar டெலஸ்கோப்புக்கு தான் சேரும். keplar டெலஸ்கோப்பை பொறுத்த வரைக்கும் மற்ற டெலஸ்கோப் மாதிரி இல்லாம இந்த keplar telescope நம்ம பூமியை சுத்தி வலம் வராது. இது அதுக்கு மாறா சூரியனை சுத்தி வலம் வரும். இப்படி சூரியனை சுத்தி வலம் வரக்கூடிய keplar telescope ஒரே ஒரு திசையை நோக்கி தான் ஆய்வுகளை மேற்கொள்ளும். அதுவும் இரண்டு நட்சத்திர கூட்டத்தை நோக்கி தான் அதோடைய முழு ஆய்வு இருக்கும். அந்த ரெண்டு நட்சத்திர கூட்டம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிக்னஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நட்சத்திர கூட்டமும் இன்னொன்னு லைரா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நட்சத்திர கூட்டத்தை நோக்கி தான் இதோட ஆய்வு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நட்சத்திர கூட்டங்கள்ல சிக்னஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நட்சத்திர கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட சூரியன்களை தொடர்ந்து ஆய்வு பண்ணிட்டு இருந்துச்சு keplar telescope. அங்க இருக்கக்கூடிய சூரியன்கள்ல ஏதாச்சும் ஒரு சூரியன் அந்த பிரைட்னஸ் அப்படிங்கிறது ஏதாச்சும் ஒரு தடை ஏற்பட்டு டிம் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல தான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூலை மாசம் இந்த சிக்னஸ் விண்மீன் கூட்டத்துல ஒரு சூரியனுடைய பிரைட்னஸ் அப்படிங்கிறதுல ஏதோ சின்னதா ஒரு தடை ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்குது. டிரான்சிட் மெத்தட் மூலமா அந்த தடைக்கான காரணம் அங்க ஒரு கிரகம் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் மாசம் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த சூரியனுக்கு keplar four fifty two அப்படிங்கிற பேர் வைக்கிறாங்க.
அதுக்கப்புறமா அதை தொடர்ந்து கண்டுபிடிக்கப்பட்ட அந்த சூரியனை சுத்தி வரக்கூடிய கிரகத்துக்கு Kepler four fifty two b அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்பட்டுச்சு. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட அந்த கிரகம் கூட நம்ம keplar telescope உதவி மூலமா நம்ம சயின்டிஸ்டுகள் அந்த கிரகம் பார்க்கறதுக்கு நம்ம பூமி மாதிரியே இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. இது விண்வெளி துறையில கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையா இந்த keplar telescope மூலமா நாசாவுடைய விஞ்ஞானிகள் பண்ணாங்க. keplar டெலஸ்கோப்பை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய விண்வெளியில அந்த பிரபஞ்சத்துல கிட்டத்தட்ட அறுநூறு ஒளியாண்டுகள்ல இருந்து மூவாயிரம் ஒளியாண்டுகள் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே நம்மளுடைய பிரபஞ்சத்துல இதால ஆய்வு பண்ண முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெலஸ்கோப் தான் இந்த keplar telescope அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாசாவுடைய இந்த டெலஸ்கோப். சுமார் மூவாயிரம் ஒளியாண்டுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய விஷயங்களை இந்த keplar டெலஸ்கோப்பால ஆய்வு பண்ண முடியாது. அதோடைய திறனும் அதுக்கு மேல இருக்காது. சரி, இப்போ keplar telescope கண்டுபிடிச்ச keplar four fifty two அப்படிங்கிற அந்த சூரியனையும் அதை சுத்தி வரக்கூடிய பூமி மாதிரி இருக்கக்கூடிய அந்த கிரகத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். First of all Kepler telescope கண்டுபிடிச்ச அந்த keplar four fifty two அப்படின்னு சொல்லப்படுற அந்த சூரியனுடைய சைஸ் அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியனோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு சதவீதம் தான் நம்ம சூரியனை விட அது கொஞ்சம் பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மூணு சதவீதம் அப்படிங்கும் போது அதோடைய விட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூரியனை விட பதினோரு சதவீதம் அதோடைய விட்டம் அப்படிங்கிறது அதிகம். ஸோ இந்த அளவு விட்டம் இருக்கும் போது அதோடைய டெம்பரேச்சர், மேல் பரப்பில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நம்ம சூரியனுடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு இருக்குமோ அதுக்கு ஈக்குவலாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எழுநூறு கெல்வின் அளவுக்கு அதோடைய மேல் பரப்புல இருக்கக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது இந்த சூரியன்ல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆல்மோஸ்ட் நம்மளுடைய சூரியனோட சைஸ்ல இருந்து மூணு சதவீதம் பெருசு, பதினோரு சதவீதம் அதோடைய விட்டம் அதிகம். பிளஸ் நம்மளுடைய சூரியனுடைய டெம்பரேச்சருக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கும் போது இந்த சூரியனை நம்மளுடைய சூரியனுடைய ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லலாமா, தம்பி அப்படின்னு சொல்லலாமா கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்ல முடியாது. வேணும்னா அண்ணன் வேணா சொல்லிக்கலாம். இதுக்கு முக்கியமான ரீசன் நம்மளுடைய சூரியன் உருவாகி கிட்டத்தட்ட நானூற்றி அறுபது கோடி வருஷங்கள் ஆகுது. ஆனா இந்த keplar four fifty two அப்படிங்கிற இந்த சூரியன் உருவாகி அறுநூறு கோடி வருஷங்கள் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லப்போனா அதோடைய வாழ்நாள் முடியக்கூடிய நாளை நோக்கி அது போய்கிட்டு இருக்கு அந்த சூரியன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு காரணத்தினால தான் இந்த ஒரு சூரியனை நம்மளுடைய சூரியனுடைய தம்பி, அதாவது ட்வின் சொல்லாம இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் பரவலாக பேசப்படுது. பட் இருந்தாலும் இந்த சூரியன் அப்படிங்கிறது நம்மளுடைய சூரியனோட வச்சு கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம சூரியன் கொஞ்சம் யங்கான சூரியன், இந்த சூரியன் கொஞ்சம் வயசான ஒரு சூரியன் கூட வச்சுக்கலாம். அதை தாண்டி மற்ற விஷயங்களை வச்சு நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது ஆல்மோஸ்ட் நம்ம சூரியன் மாதிரி இருக்கிறதுனால இந்த சூரியனை ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் சுத்தி வருது அப்படின்னா அந்த கிரகங்கள் கூட நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மாதிரி ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்ணாங்க. அவங்களுடைய அந்த கெஸ்ஸுக்கு ஏத்த மாதிரியே keplar டெலஸ்கோப்போடைய உதவி மூலமா இந்த keplar four fifty two அப்படிங்கிற இந்த சூரியனை தொடர்ந்து ஆய்வு பண்ணது மூலமா இந்த சூரியனுடைய பிரைட்னஸ்ல ஏதோ சின்னதா ஒரு தடங்கள் ஏற்பட்டிருக்கு. ஸோ அது தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணதுக்கு அப்புறமா தான் டிரான்சிட் மெத்தட் மூலமா keplar four fifty two அப்படிங்கிற இந்த சூரியனை ஒரு கிரகம் வலம் வருது, சுத்தி வருது அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கிரகத்துக்கு keplar four fifty two b அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு பேர் வச்சிருக்காங்க.
இந்த கிரகம் பார்க்கறதுக்கு அப்படியே பூமி மாதிரி இருந்திருக்கு. ஆல்மோஸ்ட் நம்ம பூமியில இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த கிரகத்திலே இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சயின்டிஸ்டுகள் தியரியா வந்து சொல்றாங்க. Kepler four fifty two planet அப்படின்னு சொல்லப்படுற அந்த கிரகமானது நம்மளோட பூமியோட வச்சு கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமியை விட ஒன்னு புள்ளி ஏழு மடங்கு அந்த பிளானட் அப்படிங்கிறது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சாங்க. அதாவது நம்மளுடைய பூமி அப்படிங்கிறது நம்ம பூமியோட விட்டம் அப்படிங்கிறது பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் விட்டம் கொண்டது. ஆனா இந்த Kepler four fifty two b அப்படிங்கிற இந்த பிளானட்டோடைய அதோட விட்டம் அப்படிங்கிறது இருபதாயிரம் கிலோமீட்டர் விட்டம் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம பூமியை விட அறுபது சதவீதம் பெருசு இந்த கிரகம். அதாவது அறுபது மடங்குல அறுபது சதவீதம் நம்ம பூமியை விட இந்த பிளானட் அப்படிங்கிறது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகளால் சொல்லப்படுது. ஸோ நம்ம பூமியை விட ஒன்னு புள்ளி ஏழு மடங்கு அது வந்து பெரிய பிளானட்டா இருக்கிற பட்சத்துல நம்ம பூமியில ஃபீல் பண்ணக்கூடிய கிராவிட்டியை விட இந்த கிரகத்துல நம்ம ரெண்டு மடங்கு கிராவிட்டியை வந்து ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சிம்பிளா புரியுற மாதிரி சொன்னா, இப்ப நம்ம பூமியில வந்து ஒரு மனுஷரோட வெயிட் நூறு கிலோ இருக்கு அப்படின்னா அந்த மனுஷருக்கு மேல இன்னொரு நூறு கிலோ வச்சா எப்படி இருக்கும், அவரோட வெயிட்டே அவருக்கு மேல வச்சா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த கிரகத்துல நீங்க போய் இறங்குனதுக்கு அப்புறம் உங்களோட வெயிட் அப்படிங்கிறது இருநூறு கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஒரு சராசரி மனுஷனுடைய வெயிட் அப்படிங்கிறது. ஸோ கிராவிட்டி அப்படிங்கிறது இந்த பிளானட்ல நம்ம பூமியை விட ரெண்டு மடங்கு ஜாஸ்தியா இருக்குது. இதை தாண்டி இந்த பிளானட் அப்படிங்கிறது நம்மளோட சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம பூமி அப்படிங்கிறது நம்ம சூரியனுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கிரகம் அதோட சூரியன்ல இருந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா one point zero four six astronomical unit டிஸ்டன்ஸ்ல இதோடைய சூரியன்ல இருந்து அந்த பிளானட் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ்ல இருக்கும்போது அது அதோட சூரியனை முழுசா சுத்தி வள வர்றதுக்கு எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கும் நீங்க நினைக்கிறீங்க? நம்மளோட பூமியை நம்மளோட சூரியனை முழுசா சுத்தி வர்றதுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் எடுத்துக்குது. ஸோ அதை தான் நம்ம ஒன் இயர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிரகம் நம்ம பூமியை விட கிட்டத்தட்ட இருபது நாட்கள் வந்து எக்ஸ்ட்ராவே டைம் எடுத்துக்குதுன்னு சொல்றாங்க அதோட சூரியனை சுத்தி முடிக்கிறதுக்கு. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா நம்ம பூமி அப்படிங்கிறது நம்ம சூரியன் சுத்தி முடிக்கிறதுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எடுத்துக்குதுல. ஸோ அதே மாதிரி இந்த பிளானட் அப்படிங்கிறது அதோட சூரியனை முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு முன்னூற்றி எண்பத்தி ஐந்து நாட்கள் எடுத்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகளால் சொல்லப்படுது. ஸோ நம்ம பூமியோட இது ஆல்மோஸ்ட் இதுவும் வந்து கொஞ்சம் ஈக்குவலாக தான் இருக்குது. கிராவிட்டி மட்டும் தான் நம்ம பூமியை விட ரெண்டு மடங்கு வந்து அதிகமான ஒரு கிராவிட்டி அப்படிங்கிறது அந்த கிரகத்தில் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். மற்றபடி அதோடைய அந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறது கூட நம்மளுடைய பூமியோட கொஞ்சம் ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ நம்ம வாழ்ற இந்த பூமியில முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் நம்மளோட பர்த்டே வந்து கொண்டாடுவோம். ஆனால் இந்த கிரகத்துல இருபது நாள் கழிச்சு கொண்டாடுறோம். மற்றபடி பெருசா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம எர்த், நம்ம பூமி அப்படிங்கிறது நம்ம சோலார் சிஸ்டத்தில் ஒரு ஹேபிடபிள் ஜோன்ல இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ஹேபிடபிள் ஜோன்ல இருக்கிறதுனால தான் நம்ம பூமியில நீர் அப்படிங்கிறது நீர் வடிவத்தில் இருக்கு. ஒருவேளை நம்ம பூமி அப்படிங்கிறது அந்த ஹேபிடபிள் ஜோன்ல இல்லாம கொஞ்சம் வெளியேயோ கொஞ்சம் உள்ள தள்ளியோ இருந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம பூமியில இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே எவாபரேட் ஆகி ஆவியாகி மேலே போயிருக்கும். அப்படி இல்லைன்னா தள்ளி இருக்கிற பட்சத்தில் நம்ம பூமியில இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே ஃப்ரீஸ் ஆகி இருந்திருக்கும். ஸோ இது ரெண்டுமே நடக்காத அளவுக்கு நம்ம பூமி அப்படிங்கிறது ஒரு கரெக்டான பாயிண்ட்ல நம்ம ஹேபிடபிள் ஜோன்ல இருக்கிறதுனால தான் இங்க நீர் அப்படிங்கிறது நீர் வடிவத்தில் இருக்கு. இந்த ஒரு விஷயம் தான் நம்ம பூமியில உயிர்கள் உருவாகிறதுக்கும் அந்த உயிர்கள் பருகி பெருகி இன்னைக்கு மனிதர்களாகிய நம்ம இருந்து வாழ்றதுக்கும் ஒரு காரணமா இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது உயிர்கள் உருவாக்க ரொம்ப முக்கியமா இருக்கும் போது, ஆனா நம்மளோட சயின்டிஸ்டுகள் இந்த Kepler four fifty two b அப்படிங்கிற இந்த பிளானட்டை இரண்டாம் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதுக்குடா இரண்டாம் உலகம்னு இது சொல்றாங்க? நம்ம பூமி மாதிரி பாக்குறதுக்கு இருக்கிறதுனாலதான் இது இரண்டாம் உலகம் சொல்றாங்களா கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நம்ம பூமி எப்படி நம்ம சோலார் சிஸ்டத்துல ஹேபிடபிள் ஜோன்ல இருக்கோ அதே மாதிரி இந்த கிரகமும் அதோடைய சூரியனுடைய ஹேபிடபிள் ஜோன்ல தான் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சயின்டிஸ்டுகள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்ம பூமிக்கும் நம்மளோட சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஈக்குவலான டிஸ்டன்ஸ்ல தான் ஆல்மோஸ்ட் இது இருக்கிறதுனால இந்த கிரகமும் அதோடைய ஹேபிடபிள் ஜோன்ல தான் இருக்கு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. பிளஸ் இந்த கிரகத்துல தண்ணி இருக்கா அப்படிங்கறத இதுவரைக்கும் வந்து சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிக்கல, உறுதிப்படுத்தல. பட் ஆனா தண்ணி இருக்கலாம், அதுவும் பெருங்கடல்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை சயின்டிஸ்டுகள் வந்து ஒரு தியரியா தான் முன்வைக்கிறாங்க. பட் இருந்தாலும் இதை அவங்க முன்வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம், நம்மளோட பூமி எப்படி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனை சுத்தி வருதோ அதே மாதிரி keplar four fifty two அப்படிங்கிற இந்த பிளானட்டும் தன்னைத்தானே சுத்திக்கிட்டு அதோட சூரியனும் சுத்தி வந்துட்டு இருக்கு. இது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்படி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனை சுத்தி வரும்போது அந்த சூரியன்ல இருந்து கிடைக்கக்கூடிய வெளிச்சமும் வெப்பமும் ஈவனா அந்த கிரகம் முழுக்கவே அதோட வெப்பமும் வெளிச்சமும் கிடைக்கும். இதன் மூலமா அந்த கிரகத்துல இருக்கக்கூடிய தண்ணி அப்படிங்கிறதும் எல்லாமே லிக்யூட் வடிவத்துல, நீர் வடிவத்துல இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இந்த இடத்துல உங்க மனசுல ஒரு சின்னதா ஒரு கேள்வி வரலாம், இந்த சூரியன்ல இருந்து இந்த கிரகத்துக்கு வெப்பமும் வெளிச்சம் அப்படிங்கிறது ஈவனா அந்த கிரகம் முழுக்க கிடைக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு வெளிச்சம் வெப்பமும் இந்த கிரகத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றது என்னன்னா, இந்த கிரகம் தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனை வந்து சுத்தி வர்றதுனால ஈவனா அந்த கிரகம் முழுக்கவே அந்த வெப்பமும் வெளிச்சமும் கிடைச்சிட்டு இருக்கு. அந்த வெப்பமும் வெளிச்சமும் அந்த கிரகத்துல கிட்டத்தட்ட நம்ம பூமியில எந்த அளவுக்கு சூரியனோட வெப்பம் அப்படிங்கிறது இருக்குமோ அதை விட இருபது மடங்கு மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது, டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம வெளிச்சம் கூட நம்ம பூமியில சூரியனோட வெளிச்சம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட இருபது மடங்கு அதிகமான வெளிச்சம் இருக்கும். ஸோ அதுக்கு மேல பெருசால எந்த ஒரு மாற்றமும் அந்த கிரகத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகளை வந்து கெஸ் பெற்றிருக்கு. ஸோ அது கூட ஆல்மோஸ்ட் நம்ம பூமியோட ஒத்து போறதுனால தான் இந்த கிரகத்தை நம்ம பூமியோடைய இரண்டாம் உலகம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்துட்டு இருக்கு. நம்ம பூமியில இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலம் அப்படிங்கிறது தான் சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அதிகப்படியான வெப்பம், அதுக்கப்புறம் அதுல இருந்து வெளிப்படக்கூடிய ரேடியேஷன்ல இருந்து நம்ம பூமியை வந்து பாதுகாத்துட்டு இருக்கு, நம்மளையும் சேர்த்து தான். ஆனா அதே மாதிரியான வளிமண்டலம் இந்த கிரகத்துக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுவரைக்கும் சயின்டிஸ்டுகளால அதோட வளிமண்டலம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியல. பட் இருந்தாலும் தியரியா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கிரகத்தோடைய அதோடைய வளிமண்டலம் அப்படிங்கிறது காணாம கூட போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க. இதுக்கு முக்கிய ரீசன் பாத்தீங்கன்னா அதோட சூரியன் அப்படிங்கிறது முடிவு நாளை நோக்கி போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் அது வந்து கொஞ்சம் வயதா இருக்கக்கூடிய ஒரு சூரியனா இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமா அந்த சூரியன் அப்படிங்கிறது எக்ஸ்பெண்ட் ஆகி பெருசாகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அதுல இருந்து அதிகப்படியான சோலார் பிளாஸையும் வெளியிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அப்படி அதிகப்படியான சோலார் பிளாஸ் அப்படிங்கிறது அந்த கிரகத்தை வந்து வந்து சேரும் போது அதுல இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலத்தை அந்த சோலார் பிளாஸ் அப்படிங்கிறது காலி பண்ணிருக்கலாம், காணாம போய் வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு விஷயமும் சயின்டிஸ்டால் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, நம்ம பூமியை விட இந்த கிரகத்தோட ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது ரெண்டு மடங்கு அதிகமா இருக்கிற பட்சத்துல அந்த ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது அதோட வளிமண்டலத்தை காணாம போக விடாம இழுத்து பிடிச்சு வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு அதிகமான சோலார் பிளேஸை வந்து அதோட சூரியன் வெளியிட்டாலும் இந்த கிரகத்தோட ஈர்ப்பு விசை மூலமா அதோட வளிமண்டலத்தை பிடிச்சு வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் மட்டும் தான் பண்றாங்க. பட் ஆனா கன்ஃபார்ம் செய்யப்படல. நீர் கூட இந்த கிரகத்துல வந்து இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கூட தீரியா தான் சொல்றாங்க. ஏன்னா இந்த கிரகத்துல நீர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஏதோ ஒரு ஆய்வும் பண்ணி கன்ஃபார்ம் செய்யப்படலை. ஸோ அந்த வகையில் நீர் இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் பெரும் கடல்களா நம்ம பூமியில இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அதுவும் நீர் நீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா ஒரே வாய்ப்பு இருக்கு தியரியா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கியே, பேசாம நம்மளோட சயின்டிஸ்டுகளை இந்த கிரகத்துக்கு ஒரு விண்கலனை அனுப்பி அங்க போய் செக் பண்ணி என்னதெல்லாம் இருக்கு அப்படி இருக்கு அப்படிங்கறது எல்லாத்தையும் செக் பண்ணி சொல்லிட வேண்டியதானே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அதுலதான் பெரிய சிக்கலே இருக்கு. இந்த கிரகம் அப்படிங்கிறது நம்மளுடைய பூமியில இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த கிரகத்துக்கு நம்ம ஒரு விண்கலனை அனுப்பணும் அப்படின்னு முடிவெடுத்தாலும் கூட நம்ம பூமியில இப்போ அதிவேகமா பயணிக்கக்கூடிய ஒரு ஜெட்டை எடுத்துட்டு போனாலும் இந்த கிரகத்தை போய் சேர்றதுக்கு கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது லட்சம் வருஷம் ஆகும். அங்க போய் நம்ம சேர்றதுக்கு லைட்டோட ஸ்பீட்ல போனா கூட ஆயிரத்தி நானூறு வருஷங்கள் ஆகும். ஸோ ஆயிரத்தி நானூறு லைட் இயர்ஸ் தள்ளி தான் இந்த கிரகம் அப்படிங்கிறது இருக்கு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் நினைச்சு பாருங்க. பட் இருந்தாலும் நம்ம இதுவரைக்கும் கண்டுபிடிச்ச கிரகங்கள்லயே keplar telescope மூலமா keplar four fifty two அப்படிங்கிற இந்த சூரியனும் அதை சுத்தி வரக்கூடிய keplar four fifty two b அப்படிங்கிற இந்த கிரகம் தான் இதுவரைக்கும் நம்ம பூமி மாதிரி கண்டுபிடிச்ச கிரகங்களை விட எல்லா விஷயங்களும் பூமியோட ஒத்து போகக்கூடிய ஒரு கிரகமா இது இருந்திருக்கு. எதிர்காலத்துல இந்த கிரகத்துல போய் ஆய்வு பண்றதுக்கு ஏத்த மாதிரியான டெக்னாலஜி நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த கிரகத்தை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் எதிர்காலத்துல தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்படி இருக்க பட்சத்துல மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு கிரகமா கூட ஃபியூச்சர்ல இது வந்து வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டால வந்து சொல்லப்படுது. ஃபைனலா என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமி நம்மளோட எதிர்கால தலைமுறைகள் வாழ போற இந்த பூமியா இருக்கட்டும், இந்த பூமி தான் என்னைய பொறுத்த வரைக்கும் பெஸ்டான ஒண்ணு. இந்த பூமியில நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம், இன்னும் வாழ போறோம். இந்த பூமியை நம்ம பேணி பாதுகாத்து காலங்காலமா வாழ்ந்துட்டு இருந்தாலே போதும். அதை விட்டுட்டு மற்ற கிரகங்களுக்கு போய் வாழ்றது அதை தேடுறது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே எனக்கு அதுல எந்த உடன்பாடு இல்லை. இந்த பூமி தான் என்னைய வாழ வச்சிருக்கு. இந்த பூமியில தான் இப்போ நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பூமி தான் எனக்கு நரகம் சொர்க்கம் இது எல்லாமே. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இதே மாதிரியான தொடர்ந்து ஸ்பேஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷனா இருக்கட்டும், நம்ம பூமியில நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் நீங்க தகவலா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம
இன்னும் கூட நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்களை Sekar. Bye bye.